Hello everyone, I'm Shabi. Welcome to Green Journal channel, where I explore the wonders of agriculture. In today's video, I will show you how to graft in mango tree that farmers and gardeners love to use. So stay to learn, grow and explore with me. இன்று நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கரடியனாறு பகுதியில் அமைந்துள்ள நாற்றுப்பண்ணைக்கு வந்திருக்கின்றேன். காரணம், இக்காணொளி மூலமாக மா ஒட்டு எவ்வாறு வெற்றிகரமாக செய்யப்படுகிறது என்பது பற்றிய விளக்கத்தை வழங்குவதற்காகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கு ஒட்டுமுறை மூலம் செய்யப்பட்ட முருங்கை கன்றுகளை காணக்கூடியதாக உள்ளது. அதே சமயம் மறுபக்கம் ஆரோக்கியமும் வீரியமும் உடைய பல நாற்றுக்கள் உள்ளன. அதாவது மா, பலா, தோடை, மாதுளை போன்ற கன்றுகளை எம்மால் காண முடிகிறது. இவை அனைத்து விற்பனைக்கு தயாரான நிலையில் உள்ளது. வாருங்கள், மா ஒட்டு பற்றி பார்க்கலாம். அங்க பாருங்க, ஒரு வேர்க்கர் ஒரு ஆள் மா ஒட்டு செஞ்சு கொண்டிருக்கிறார். இங்க பார்த்தோம்னு சொன்னா நிறைய ஒட்டு செய்யப்பட்ட மாக்கன்றுகளை எம்மால பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் ஐயா, என்ன காரணத்துக்காக அதிக அளவிலான மா ஒட்டுக்களை நீங்க இந்த நாற்றுப்பண்ணையில உற்பத்தி செய்யறீங்க?
கிராமப்புறங்களில் இப்போ இந்த இந்த படுவாங்கர பிரதேசத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொதுவாக இங்கே தான் வந்து கண்டெடுக்கிறாங்க. மக்கள் மக்களுக்கு நல்ல நம்பிக்கை உள்ள ஃபார்ம் உண்டு இது. இங்கே வந்து தான் கண்டுகள் எடுத்து எடுத்து போகிறாங்க. அதனால ஒட்டுற கண்டு முழுதும் எங்களுக்கு காணாமல் தான் இருக்குது, போதுமானதாக இல்லை.
இங்க நீங்க பார்க்குற எல்லா மாக்கன்றுகளும் ஒட்டுமுறை மூலம் சக்சஸ் ஆகி விற்பனைக்கு தயாரான நிலையில இருக்கிறது. ஒட்டு செய்யறதுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று ஒட்டுத்தண்டு. ஒட்டுத்தண்டுன்னு சொன்னா என்னன்னு பார்த்தா நாம விரும்புகிற நல்ல பழங்களை தார மாமரத்துல இருந்தெடுக்கிற ஒரு சின்ன கிளை. இரண்டாவது ஒட்டுக்கன்று. இங்க இருக்கிற எல்லாமே ஒட்டுக்கன்றுகள் தான். அதாவது ஒட்டுக்கன்றுன்னு சொன்னா இது பொதுவாக உள்ளூர் அல்லது காட்டு மாமரக்கன்றுகள் ஆகும். இந்த ஒட்டுக்கன்றுகளை வச்சு தான் அங்க மா ஒட்டு செய்யறாங்க.
இதில் வந்து முளைதிறன் இல்லாமல் உறங்கு நிலையில இருக்கும். இப்போ நாம் இது பென்சில் தரிப்போம் கண்டு நம்ம வரக்கூடிய மாதிரி பென்சில் தரிப்பில் உள்ள இதில் தான் எடுக்கணும். ரைட், இதை பாருங்க, இது வந்து நல்லா இருக்கு. இப்போ இது ரைட். இப்போ இதுக்கு நாம் ஒரு கண்டை தெரிவு செய் இப்போ இதுக்கு ஒட்டுறதுக்கு நம்ம கண்டை தெரிவு செய்யணும். நாம் கண்டை தெரிவு செய்கிற நேரம் கண்டு ஒரு இது அடி வந்து பென்சில் தரிப்பறிக்கிற அளவுக்கு இருக்கும். பாருங்க,
இங்கே பார்த்தோம்னு சொன்னால் நல்ல ஆரோக்கியமான ஒட்டு தண்டையும் அதே நேரம் நல்ல வேரமைப்பு கொண்ட ஒற்று கண்டுகளையும் நாம் எடுத்திருக்கோம். இப்போ நாம் மாவட்டு எப்படி செய்யறன்ற படிமுறைக்குள்ளே போவோம்.
இந்த கன்று கணம் வந்து பென்சில் தடிப்பதற்கு இருக்கணும். இதை இப்போ நான் இதிலிருந்து அரை அடி ஆரஞ்சு உயரத்தில் நாம் கட் பண்ணணும். இப்போ இது கட் பண்ணியாச்சுன்னா அதுக்கு கட்டிங். இப்போ க ஒட்டு கட்டையும் ரெடி, அடியும் ரெடி. இப்போ நாம் இதில் இருக்கிற கந்துகளை இந்த சின்ன இதுகளை கட் பண்ணி விடணும். என்னண்டா இப்போ நாம் இதுக்கு மேலே பொலித்தீன் சுத்தக்குள்ளே இது நம் அந்த பொலித்தீனுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அந்த அது அந்த பிரச்சனையை கவர் பண்ணுறது ஒன்றும். அடுத்த இதுலேருந்து வார முளையரும்புகளில் வந்து நாம் இங்கே தான் முளைக்க வைக்கணும். இங்கே முளையரும்புகள் நிறைய இருக்குமா இருந்தால் அந்த முளைக்கிற வீதம் வந்து இங்கே குறைவாக இருக்கும். அதனால அதுகளை கட் பண்ணி விட்டுடுறோம். ரெடி, சூட்டு ரெடி ஆயிடுச்சு. கீழ் கீழ் கீழே கீழுக்கு இருந்து மேல் நோக்கி சுற்றி வாங்க இந்த பட்டி. மழை காலமாக இருந்தால் இதுக்கு ஒரு புற பக்கெட் ஒன்று போடணும். அஸ்பல பக்கெட் மாதிரி ஒரு ப புற பக்கெட் ஒன்று இதுக்கு போட்டு விடணும். மழை காலம் இல்லைண்டா வெயில் காலம்ண்டா அந்த புற பக்கெட் போட்டால் உள்ளுக்கு இருக்கிற தண்டுகள் ச சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால போட தேவையில்லை. இப்படியான நிழலில் இதை வச்சு விட்டீங்கன்னா இதுல இருந்து பதினேழாவது நாள் நீங்கள் புது கண்டை காணலாம். அந்த செட்டு வந்து ஒரு ஒரு மாத கண்டு அந்த அந்த இருக்கிறது. அதுக்கு பிறகு அதுலேருந்து டபுள் ஷூட் வந்ததுக்கு பிறகு நாங்கள் இங்கே லேபிள் போடுறதுக்கு எடுப்போம். முதல் தலைச்ச கண்டு நான் வந்து பாருங்க. இப்போ இந்த கண்டு பலவும் நாங்கள் சூரிய ஒளி உள்ள இடத்துக்கு வெளியே நகர்த்த போகிறோம். இப்போ நாளைக்கு நாளைக்கு இந்த கண்டை தூக்கிடுவோம். தூக்கணும்டா என்ன பாருங்க, இந்த கண்டு எல்லாம் இப்போ ஒத்த சூட்டில் இருக்குது. இதெல்லாம் இப்போ இருபது இருபத்தி ரெண்டு நாளில் உள்ள கண்டு. இந்த இது இப்போ நாம் ஒட்டுன கண்டை விட இந்த கண்டு பதினேழாவது நாள் உள்ள கண்டு. இது முழுதும் முளையரும்பு. இந்த பாருங்க வெளியே வருது, இந்த வருது. இதெல்லாம் பதினேழாவது நாள் முடிஞ்ச கண்டுகள், இப்போ ஒட்டுன கண்டு. இப்போ இதுல இருந்து தூக்கி கொண்டு அங்கே வைப்போம்.
இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஃபார்மர் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற எல்லா கண்டுகளும் ஒட்டு செய்யப்பட்டதுக்கு பிறகு இங்கே வச்சு பராமரிக்கப்படுது. காரணம் வந்து முதலாவது ஷூட் வார வரைக்கும் தனிப்பட்ட ரீதியாக இங்கே இருக்கிற எல்லா மரங்களையும் வச்சு பராமரிக்கிறாங்க. இதில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த கண்டுல சில அரும்புகள் வந்திருக்கிறத மழை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இது வந்து அரும்புகள் வந்து பதினேழு நாட்கள் ஆகின்றது. இங்க இருக்கிற எல்லா கண்டுகளையும் வந்து அதாவது முதலாவது ஷூட் வந்ததுக்கு பிறகு ரெண்டாவது ஷூட்டுக்கு நம்ம வெளியால கொண்டு வைப்போம்.
நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ அங்கே முத முதல் சூட்டில் உள்ள இருந்தது, இப்போ அடுத்து ரெண்டாவது சூட் இந்த பாருங்க. இதெல்லாம் இப்போ ரெண்டாவது சூட் அங்கே வெளியில் உள்ளுக்குள்ளே இருந்து எடுத்த கண்டுகள் தான் அதெல்லாம். இப்போ ரெண்டாவது சூட், மூன்றாவது சூட். இப்போ மூன்றாவது சூட் வந்துட்டா இது இப்போ எந்த பயம் தேவையில்லை. இது நாம பயம் இல்லாமல் அந்த பாருங்க அந்த மாதிரி லேபிள் போடுறதுக்கு ரெடி ஆகுவோம்.
இதுல இப்ப நீங்க ஷூட் வந்து சொல்றது வந்து
இந்த முதலாவது கட்டம் தான் இருக்கு, ரெண்டாவது கட்டம், இது மூன்றாவது கட்டம்.
எல்லாம் மூணு.
இப்போ இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை கொடுக்குறதுக்கு, நல்ல ஆரோக்கியமான கண்டு ஒன்று. இந்த பாருங்க, இப்போ உள்ளுக்குள்ள இருந்து நகர்த்தி எடுத்துட்டு வந்து பாருங்க கண்டு. இதெல்லாம் பாருங்க, இப்போ ரெண்டாவது சூட் வருது இந்த இதுல எல்லாம். இப்போ ரெண்டாவது சூட் வந்து மூன்றாவது சூட்டுக்கு ரெடி ஆகும் மாதிரி தான் நாங்கள் லேபிள் போட்டு கொடுப்போம்.
இதில் வந்து வேர்க்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் மூன்று ஷூட் இருக்கு. இந்த மூன்று ஷூட்டும் வந்ததுக்கு பிறகுதான் இந்த கண்டை வந்து நாம் லேபிள் ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணுவோம். வாங்க இப்போ லேபிள் ஓட்டுற அப்படின்னு பார்ப்போம்.
முதல் சூட், ரெண்டாவது தட்டு, மூன்றாவது சூட். இந்த மூன்று தட்டும் நமக்கு வந்துட்டா இந்த கண்டு நல்ல ஆரோக்கியமான ஒரு கண்டு உண்டு, விற்பனைக்கு தயாரான கண்டு. இப்போ நான் இந்த லேபிளை வெட்ட, இதுக்கு நாங்கள் கட்டின பட்டியை வெட்ட போகிறோம்.
இங்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்குன்னு. இந்த ஒரு இந்த தாய் தாவரமும் இப்போ நாம் ஒட்டு நாரமும் ரெண்டும் ஒன்றா இருக்குது. இங்கே பிடிச்சி தூக்கி பாருங்க, ஒரு இதுக்கும் இல்லை, எந்த அசம்பாவிதமும். லேபிளை வந்து இந்த ஒட்டு கட்டை கட்டையில் ஒட்டுறதுல மேலுக்கு ஒட்டு ஒட்டு நாம் ஒட்டுனா கட்டிங்ஸில் தான் நாம் இந்த லேபிள் போடணும். இவ்வளவு தான் வேலை.
ஃபைனலி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒட்டு கண்டு ஒட்டு தண்டு செலக்ட் பண்ணி மா ஒட்டு எப்படி செய்கிற மற்றும் அதை எப்படி சேல் பண்ணுறது வரைக்குமான எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கேன். ஸோ இது போல் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.